சர்வீஸ் இந்த இந்த ஸ்டோர் வந்து எல்லாமே வந்து இங்கே வந்து எல்லாமே கரெக்ட் பண்ணி தராங்க. மற்றபடி மோஸ்ட் நம்ம வந்து ஒரே ஒரு விஷயந்தான், இந்த இந்த ஷோரூமில் இந்த சர்வீஸ் சென்டரில் ட்ரஸ்ட் இருக்குது. ஸோ உங்களோட ஆண்ட்ராய்டை இங்கே கொடுத்து நீங்கள் ரிப்பேர் பண்ணுறதா இருந்தால் அது வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு இதுக்குள்ளே இருக்கிறது என்ன இருக்குது, என்ன அக்கௌண்ட்ஸ் நம்பர் இருக்குது, என்ன ஃபோட்டோஸ் இருக்குது, யார் யார் கான்டாக்ட்ஸ் இருக்குது, உங்கள் உங்கள் பேங்க்கு அக்கௌண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, அதெல்லாம் வந்து ஒரு பேங்க் ஒரு மொபைல்லே இருக்கும். அதை நீங்கள் ஒருத்தரை நம்பி ஒரு மூணு நாள் நான் ஒரு வாரம் ஹஸ்பண்ட் அண்ட் ஆக போகிறவங்களுக்கு மாற்றி மாற்றி கொடுத்தா என்ன ஆகும்னு ஒரு படமே வந்து ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு மேலே சரி இதாயிருச்சு, வசூல் பண்ணிருச்சு. அதனால் உங்களோட இது தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சுன்னு கொண்டு வந்து நீங்கள் கொடுக்கும்போது அது எவ்வளோ தூரத்துக்கு ட்ரஸ்ட்டாக அவங்க ரிப்பேர் பண்ணி அதில் இருக்கிறதெல்லாம் எப்படி உங்களுக்கு மட்டும் ஒன் அண்ட் ஒன் அவருக்கும் அவங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ட்ரஸ்ட்டாக ஒரு ஷோரூம் இருக்கிறது அப்படின்னா அது எனக்கு தெரிஞ்சு இந்த சர்வீஸ் சென்டர் மட்டும்தான். ஸோ இதுக்காகவே இந்த சர்வீஸ் சென்டரை நம்ம இனாக்ரேஷனுக்கு வரணும், இவங்களெல்லாம் பாராட்டணும், இவங்களை இன்னும் மே மேலும் வேறு வேறு பிளாட்ஃபார்மில் இவங்களை உயர்த்தி பார்க்கணுங்கிற ஆசையினால தான் இங்கே வந்தேன்.
அஜித் சாரை வச்சு நீங்கள் ஒரு நல்ல படம் கொடுத்தீங்க ரெட்டுன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து இயக்குனர் ஏன் வந்து ஒரு இடைவெளி நடிப்பு முக்கியத்துவம்
அது படம் நடித்தோம், அதுக்கப்புறம் மாயாவை எடுத்தோம், அதுக்கப்புறம் நான் கடவுள் பாலா சார் நடித்தார், மாயாண்டி குடும்பத்தார் நடித்தோம். ஸோ டைரக்ஷன் பண்ணும்போது நம்ம பெருசாக சம்பாதிக்கலை, அப்புறம் ஆக்ட் பண்ணிட்டோம். ஸோ நம்மளுக்கு இருக்க ஒரு வறுமை இருக்குது, அந்த வறுமையை ஜெயிக்கணும்னா நடிக்கணும். ஸோ அந்த நடிப்பெல்லாம் ஒரு நாள் ஒருத்தர் படம் நடித்தா அடுத்த படம் வரும்னு நம்புவோமா? ஆனால் அந்த படம் நடிக்கணும், அது எடிட்டிங்கில் மிஞ்சணும், அது டப்பிங்க்கு வரணும், அதுக்கப்புறம் தேட்டரில் வரணும், ரிலீஸ் ஆகணும், அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் கை தட்டணும், அந்த ப்ரொடியூசர் திருப்பி நம்மகிட்ட பேசணும், அப்புறம் நம்ம டிமாண்ட் பண்ணுற சம்பளத்தை கொடுக்கணும், அவங்க கொடுக்கணும். இதெல்லாம் எப்படி வாழ்க்கையில் சாத்தியமாகும்? ஸோ இதெல்லாம் சாத்தியமாகி நடந்திருக்குன்னு எல்லாம் உங்களால் தான். ஸோ எனக்கு என்னென்னா அந்த ஆக்டிங் கொஞ்சம் இன்னும் நல்லா இருக்குது. மற்றபடி டைரக்ஷன் பண்ணணும். நம்ம எதுக்காக சென்னைக்கு வந்தோம்? டைரக்ஷன் பண்ணணும்னு தான் வந்தோம். ஸோ இந்த அதான் அந்த இந்த சினிமாவில் போயிட்டே இருக்கும். அது சினிமா லைக் எ ட்ரெயின். நம்மளுக்கு வந்து ஒரு நாள் செகண்ட் கிளாஸ் கிடைக்கும், தேர்ட் கிளாஸ் கிடைக்கும், அன்ரிசர்வ் கிடைக்கும், பாத்ரூம் பக்கத்துலேயே போய் உட்காருவோம், டிடிஆர் சொன்னார்னு என்ஜினில் போய் உட்காந்துருப்போம். ஆனால் அந்த ட்ரெயினை விட்டு இறங்கக்கூடாது. சினிமாவில் எங்கேயாவது ஒரு இடத்துல போயிட்டே இருக்கும்.
அந்த நம்ம நடிகர் அஜித் சார் சாரி விஜய் சாரோட அரசியல் வருகை எப்படி பார்க்குறீங்க? அவங்களோட சப்போர்ட் இருக்குமா?
இல்லை சப்போர்ட் இருக்குமான்னு இல்லை, இனி அவர் என்னென்ன பண்ணுறாரு, அவர் கொள்கை என்ன என்ன ஏதுங்கிறதான். நான் சப்போர்ட் பண்ணி என்ன செய்ய போகிறேன்? அவருக்கு தான் நிறைய பேர் ஃபேன்ஸ் இருக்காங்க, அவங்க சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அதுதான் அவங்களோட லாபம். அவர் எதை நம்பி அவர் வந்து அரசியலில் இருக்காரோ அது நம்மளுக்கு வாழ்த்துக்கள் தான் சொல்ல முடியும்.
இப்போ இப்போ அவர் அரசியல் பண்ற பிறகு இப்போ அவரோட சமீபகால ஒரு நடவடிக்கையை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இப்போ தொடர்ந்து
எப்படி சந்தோஷமாக தான் பார்க்குறேன். இதில் என்ன, எனக்கு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பழக்கம், புரியுதா உங்களுக்கு? எனக்கு எனக்கு நான் சைக்கோவில் நடிக்கும்போது திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நான் இத்தனை படங்கள் நடிச்சிருந்தாலும் அவங்க அரசு தான் எனக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தமிழக அரசின் சிறந்த நகைச்சுவை நடிகர்னு எனக்கு மிக அந்த அமைச்சர்கள் பெருமக்கள் எல்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு அஞ்சு பவுனு ஒரு பதக்கத்தை கொடுத்து என்னை மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகர்னு என்னை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கார், அவர் எங்கள் மாமா ஓபிஎஸ். ஓகே, எதை இருந்தாலும் நம்ம கட்சி சார்ந்து நம்ம இல்லை, நம்மளுக்கு சினிமாவிலே செய்ய வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாரையும் வாழ்த்துவோம், எல்லா முயற்சியும் வாழ்த்துவோம். நாளைக்கு நீங்கள் கட்சி ஆரம்பிங்க, உங்களுக்கு கூட நான் வாழ்த்துவேன்னு சொல்லுவேன். புரியுதுங்களா உங்களுக்கு? யாரும் யாருக்கும் பகை கிடையாது. நட்பு பாராட்டியே போயிட்டே இருப்போம். எங்கே பிடிச்சிருக்கு, அழகாக இருந்தால் நல்லா இருந்தால் கண்ணுக்கு அழகு. எல்லாரும் சிறந்து இருக்கணும், எல்லாரும் பயிரணும், எல்லாரும் அன்பாக இருக்கணும், அவ்வளோதான் ஒழிய இவர் பிடிக்கும் இவர் பிடிக்காதுன்னு என்னோட நிலைப்பாட்டில் எதுவுமே கிடையாது. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
சார், இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை போன் மற்றும் போதைக்கு அதிகமா அடிமையாகிறாங்க. இதுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணணும்னா என்ன சொல்லுவீங்க?
அதை நான் சொல்லக்கூடாதுல்ல.
இல்ல நீங்க அட்வைஸ்.
இல்ல பெரியவங்களா நீங்க சொல்லலாம் சார், சொல்லிட்டீங்கல்ல நான் வயசானவன் அட்வைஸ்.
இல்லை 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 நான் என்ன சொல்லேன்னா, நானே எங்கள் வீட்டில் என்ன நீ ஷூட்டிங் கிளம்பா ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கேன்னு என்னை திட்டுறாங்க. புரியுங்களா உங்களுக்கு? நீ என்ன சின்ன பிள்ளை மாதிரி கேம் விளாட்றேன்னு சொல்லி திட்டுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா, நான் ஒரு பார்ட்டி கிட்டி நான் போகும்போது அது இது என்னோட நண்பர்களுக்காக நான் ஏதாவது சாப்பிட வேண்டியது இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு வயசு இருக்குது. அந்த வயசில் வரும்போது எது நல்லது எது கெட்டதுன்னு which one is best choosing வைஸ்லிங்கிற மாதிரி நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம வாழ்க்கை பயணத்தை நம்ம செய்வோம். என்னைய சார்ந்த அறிவார்ந்த மக்கள் இருக்காங்க, மிகப்பெரிய மனிதர்கள் இருக்காங்க. காந்தி சொல்லாத, காமராஜர் சொல்லாத, அண்ணா சொல்லாத, விவேகானந்தர் சொல்லாத, கலைஞர் சொல்லாத, எம்ஜிஆர் சொல்லாத, நான் என்ன சொல்ல போகிறேன்? எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு பட்டு தெரிகிறது ஒன்று இருக்குது, பார்த்து தெரிகிறது ஒன்று இருக்குது, பழகி தெரிகிறது ஒன்று இருக்குது. எது நல்லதோ அது பாரி பின்பற்றினா நல்லது. நன்றி நன்றி.
சார், சீனியர் க கதாபாத்திரமா ஒரு காமெடி நடிகரா நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அவங்க வந்து ஓவர்டேக் பண்ணி விதத்துல நீங்க ஒரு சில காமெடிஸ்லாம் நிறைய பண்ணிருக்கீங்க. அது பேசும் பொருளாக மாறி இருக்கு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் யாரையுமே, நான் படத்தில் மாயாவி படத்தில் பேசின ஒரு வசனம் தான், எழுதின வசனம் தான். நான் யாருக்கும் போட்டி கிடையாது, எனக்கு யாரும் போட்டி கிடையாது. ஓகேவா? என்னையை பார்த்து ஒரு மிகப்பெரிய நகைச்சுவை நடிகரோட பையனே சொல்லியிருக்காரு, உங்களுக்கு டிஎஸ் பாலையாவோட அப்பாவோட அருள் உனக்கு ரொம்ப இருக்குடா, டிஎஸ் பாலையா மாதிரியே நிறையா பண்ணுறடா, அதை நீ வந்து வச்சுக்கிறேன். ஒரு சாதாரண மனிதரை சொல்ல, மிகப்பெரிய ஆளுமை மிக்க ஒரு நடிகரை தான் எனக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு வந்ததை நான் சிறப்பாக செஞ்சாலே போதும். நான் யார் அவங்களும் என்ன எனக்கு போட்டியாக நினைக்கிறதில்ல, எனக்கு போட்டியாக அவங்கள யாரும் நினைக்கிறதில்ல. நம்மளுக்குன்னு ஒரு சின்ன பார்ட் இருக்குதுல்ல, ஒரு பன்னெண்டு ரீல்னா நம்மளுக்கு ஒரு ஒரு ஒன்றரை ரீல் இருக்கும், இல்லாட்டி ஒரு ரீல் இருக்கும். அதுக்குள்ளே நம்ம சிறப்பாக செஞ்சால் போதும். அதுக்கு மேலே ஹீரோ பார்த்துக்கிறவங்க, ஹீரோயினி பார்த்துக்குருவாங்க, வில்லன்லாம் பார்த்துக்குருவாங்க, டைரக்டர் பார்த்துக்குருவாங்க. நம்ம அந்த ஒன்றரை ரீல் எடிட் பண்ணாமல் ரிலீஸ் ஆனாலே பெரிய விஷயம், வேற ஒன்றும் இல்லை.
சார், இறுதியா ஒரு கொஸ்டின் சார்.
ஆ
மாயாண்டி குடும்பத்தாரில் நீங்க நடிச்சிருக்கீங்க. அதுல முக்கியமான ஐகான் வசனம் சொல்லிட்டே இருக்கும் ரெண்டு வசனம்.
ம் அதான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஒரு நாள் இரவு ஒரு வீட்டுக்கு போய் ஒரு உணவு அருந்துறதுக்காக ஒரு ஃப்ரீயாக ஒரு ஒரு ஸ்தாபனத்தில் சோறு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது பெரியவர் வந்திருக்காரு, காஞ்சியிலேருந்து பெரியவர் வந்திருக்காருன்னு. அங்கே போய் சாப்பிட்ட பன்னெண்டு மணி இப்போ ஒரு மணிக்கு நைட் சோறு போட்டுருந்தாங்க. ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் படம் பார்த்துட்டு அங்கேருந்தே ஒரு எட்டு கிலோமீட்டர் நடந்து போனேன். அது ஃப்ரீயாக சோறு போட்டுக்கிருக்காங்களே போய் சாப்பிட்லாமான்னாங்க. ஆனால் அங்கே போய் சாப்பிட்ணும்னா சட்டையை கழட்டி போட்டு தான் சாப்பிடணும்னாங்க. எனக்கு பசி, சட்டையும் தெரியாது பேண்ட்டும் தெரியாது. சட்டையை கழட்டி போட்டு உட்காந்து சாப்பிட்டேன். சாப்பிட்டோடனே ஒரு தடவை குழம்பு ஊற்றுனாங்க, இன்னொரு தடவை ரசம் ஊற்றுமானேன், இல்லை குழம்பே ஊற்றுங்கன்னேன். அப்புறம் ரசம் ஊற்றுனாங்க, இன்னொரு தடவை ரசம் வாங்கினேன், இன்னொரு தடவை ரெண்டு ரெண்டு தடவை சாப்பிட்டேன். ஸோ அதை நண்பர்கள்ட்ட சொன்னேன், பிடிச்சிருந்துச்சி. அதவே என் நண்பன் ராஜ்மோகன்கிட்ட சொன்னேன், நீ எனக்கு எப்படா சாப்பிட்டேன்னா சோறு சோறு குழம்பு குழம்பு ரசம் ரசம்னு சாப்பிட்டேன்னு. அதை வச்சான் தமிழ்நாடே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லா.
ஆனா அதே மாதிரி இப்போ விஜயோட அரசியல் வருகைனால தமிழ் சினிமால இடைவெளி பெரிய கேப் இருக்காங்க. ஒரு மிக உச்சகட்ச நடிகர் அவரு. அவர் சினிமா அவர் அரசியல் வருகைனால சினிமால பெரிய கேப் இருக்கு.
ஒரு இயக்குனரா
இப்போ இயக்குனர்
அதெல்லாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. யார் இருந்தாலும் இல்லாட்டியும் சினிமா போயிட்டே இருக்கும். சினிமாங்கிறது வேற. சினிமாங்கிறது வந்து சினிமாவை யாரும் ஜெயிச்சேன்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து இன்னும் சரியாக படிக்கல புரியலைன்னு அர்த்தம். சினிமாவை வச்சு நம்ம ஜெயிச்சுக்கிற வேண்டியதான். சினிமா அது வந்து ஒரு கடவுள் மாதிரி, அது கண்ணுக்கு தெரியாது. அந்த சினிமாவில் யாருக்கும் கேப் இருக்காது. நான் போயிட்டேன் இன்னொருத்தர், அவர் போயிட்டாருன்னா இன்னொருத்தர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஓகேவா? அதனால் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
ஓகே
ஓகேவா? இதோட முடிங்க. நன்றி நன்றி.
நன்றி.
கேள்வி ஏதாவது கேளுங்க. அப்பதான்.
அதான் நீங்க இந்த ஃபர்ஸ்ட் இந்த கடையை பத்தி சொல்லுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் கொஸ்டின் ரைஸ் பண்ணுவோம்.
அதாவது மக்களுக்கு வந்து எசென்ஷியல் கமாடிட்டியில் மொபைல் ஃபோன் முக்கியமான ஒரு விஷயம். பல சமயங்களில் நம்மளை மீறி கை தவறி கீழே விழுந்துடலாம், அதில் வேறு ஏதாவது டேமேஜ் வரலாம். இவங்களோட இந்த ஃப்ரான்ச்சைஸ் படி அவங்களுக்கு ப்ராப்பர் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அது எந்த மாதிரி மொபைலாக இருந்தாலும், ஆண்ட்ராய்டாக இருந்தாலும் ஆப்பிளாக இருந்தாலும் பல வகையான மொபைல் இருக்குது. அதுக்கு எல்லா சர்வீஸும் பண்ணுறாங்க. இது இது உங்களோட பத்தாவது பிரான்ச். இதை ஓப்பன் பண்ணுறது எனக்கு பெருமையாக இருக்குது. ஒரு அதுக்கு வந்து க விருந்தினராக வந்து எனக்கு சந்தோஷமான ஒரு விஷயம்,
இப்போ இளையராஜா வந்து சிம்மன் வாசினி சென்னை வந்திருக்காங்க. ஒரு தமிழ் ஒரு தமிழ்நாட்டுல வந்து ஒரு எஸ்எம் இந்த நிகழ்ச்சி இதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இளையராஜா அவர்களுடைய இசை இல்லாமல் ஒரு முப்பது வருஷம் முன்னாடி அவர் வராமல் போயிருந்தாருன்னா நிறைய பேர் பைத்தியக்காரங்களாக இருப்பாங்க. அவருடைய இசை தான் நம்ம எல்லாரையும் வந்து நல்ல எல்லா எமோஷனுக்கும் நம்மளை வந்து கூட்டிகிட்டு போய் வர ஒரு விஷயம். அவர் மேலும் மேலும் பல சிம்பனிகள் அமையணும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
அதே போல நம்ம நடிகர் விஜய் வந்து அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு தொடங்கியிருக்காரு. நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் காணாம போயிருக்காங்க. விஜயோட இந்த அரசியல் வருகை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அரசியலும் சினிமாவும் பொது பொது விஷயம் சார். அதில் யார் வேணா வரலாம், யார் வேணா பண்ணலாம். எல்லாம் நல்லது பண்ணாங்கன்னா நல்லது நடக்கும்.
இப்போ லாஸ்ட் கேள்வி சார். இப்போ தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா கதைக்களம் கொண்ட கதைகள் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்படுறதில்ல, நடிக்கிறதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. கேரளாவை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் வந்து கதை தேர்வு வந்து ரொம்ப குறைவாக இருக்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுவும் கேரளா படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் கம்மியாக இருக்கு, ஆனால் வெற்றி அதிகமாக இருக்கு. தமிழ் படம் எடுக்கிற போது பட்ஜெட் அதிகமான பட்ஜெட், ஆனால் எதிர்பார்ப்பு வந்து இருக்க மாட்டேங்குது. அது
சார், ஆக்சுவலாக இந்த வாரம் அந்த படங்கள் நீங்கள் பார்க்கலன்னு நினைக்கிறேன். நிறம் மாறும் உலகில், ஜென்டில் உமன், மர்மர்ன் போன்ற படங்கள்லாம் வந்திருக்கு. அது எல்லாம் கண்டென்ட் ரிலேட்டட் படங்கள் தான். நல்லா ஓடிட்டுருக்கு, நல்லா ஜெயிக்குது. ஸோ மற்ற மொழி படங்கள் ஜெயிக்கிறதுல தப்பு எதுவும் இல்லை. ஆனால் தமிழ் சினிமாவும் அதனுடைய போக்கை மாற்றி இப்போ நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம் வந்து தியேட்டர்ஸ் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கம்மி தியேட்டர்ஸ் இருக்கிறதுனால அது கிடைக்கும் பட்சத்தில் நல்லபடியாக நடக்கும்.
உங்களோட அடுத்த படங்களோட அப்டேட்?
சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ்ல நடிக்கிறார். ஆர்ஜே பாலாஜி அவங்க டைரக்ட் பண்ணுறாங்க. அந்த இதயம் முரளின்னு ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காங்க sir.
நன்றி
Thank you thank you
Sir. நீங்க நடித்த சதுரங்க வேட்டை படம் வந்து ம- மக்கள் மத்தியில் நிறைய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதோடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அடுத்த கட்ட அஹ், படப்பிடிப்பு ஏதாவது நடந்துட்டு இருக்கா?
இல்லை, சதுரங்க வேட்டையோட டெசிஷன் அத்தாரிட்டி வந்து ஹெச் வினோத் சார் தான். அவர் தான் வந்து டிசைட் பண்ணணும். இப்போ அவர் தொடர்ந்து படங்கள் டைரக்ட் பண்ணுறதுனால அந்த அது வந்து எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரம் வந்து அதோட ஃப்ரான்ச்சைஸ் ஸ்டார்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன்.
இப்ப நடிக்கிற விஜய் சார் இப்ப லாஸ்டா ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. அதுல நீங்க ஏதாவது நடிக்கிறதுக்கு ஏதாவது சான்சஸ் ஏதாவது?
இல்லை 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 சார், அதை நான் நினைக்கல சார்.
உங்களோட அடுத்த ப்ராஜெக்ட் என்ன போயிட்டு இருக்கு?
இப்போ சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் போயிட்டு இருக்கு சார். இதயம் முரளின்னு ஒரு படம் போயிட்டு இருக்கு சார். அதர்வா அவங்க கூட.
சார், இப்போ நீங்களும் ஒரு நடிகர், விஜய் ஒரு நடிகரா இருக்காரு. உங்களுடைய அரசியல் ரீதியான சப்போர்ட் எப்படி இருக்கும்?
அது எப்படி சார் நான் சொல்ல முடியும்? அரசியலுங்கிறது என்னோட பர்சனல் இல்லை சார். எனக்கு யாரை பிடிக்குதோ அவங்களுக்கு தானே சார் நான் ஓட்டு போடுவேன். அது பப்ளிக்ல நான் எப்படி சார் சொல்ல முடியும்?
ஆனா நீங்க வாங்க.
அவங்க.